Hi, hello, good morning. இன்றைக்கி மாம்பழத்தை வச்சு நம்ம ஜூஸ் எப்படி பண்ணுறான்றதெல்லாம் பார்க்க போகிறோம். ஜூஸ்க்கு நான் இன்றைக்கி 2 மேங்கோஸ் எடுத்திருக்கேன். மாம்பழத்து மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம இதில் பல்ப்பை மட்டும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்க போகிறோம். இன்றைக்கி நான் செந்தூர மாம்பழம் தான் எடுத்திருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஸ்வீட்டாகவும் இருக்கும். ஸ்வீட்னஸ் அதிகரித்து கொடுக்குன்றதுனால நான் இந்த மாம்பழம் யூஸ் பண்ணுறேன். இப்போ மாம்பழத்தை நம்ம ஃபைனாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அதை இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது ஒரு பாத்திரத்தில் நம்ம 2 கப்பு தண்ணி விட்டுறலாம். எந்த கப்பால் நம்ம சுகர் மெஷர் பண்ணுறோமோ அதாலே 2 கப் தண்ணி விட்டுறணும். சுகர் நல்லா மிக்ஸ் ஆனோடனே இந்த ஸ்டேஜில் நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஃபைனாக அரைச்சி வச்சுருக்க அந்த மேங்கோ பல்ப்பை எடுத்து இதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், அந்த பல்ப்லாம் இந்த சுகர் சிரப்போட நல்லா மிக்ஸ் ஆகி ஃபைனலாக நம்ம mango juice ரெடி ஆகிடுச்சு. பல்பெல்லாம் கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கண்டெய்னரில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஜூஸில் ஹீட்லாம் போய் சில்லானோடனே நம்ம ஐஸ் க்யூப்ஸ் போட்டு மேங்கோ ஜூஸையும் ஆட் பண்ணி இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். வாங்க, நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.